இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலத்தின் ஆறாம் ஞாயிறு இன்று. இன்றைய வார்த்தை வழிபாடு எரேமியா தீர்க்கதரிசி பதினேழாம் அதிகாரம் ஐந்து முதல் எட்டு, ஒன்று கொரிந்தியர் பதினைந்து பன்னிரெண்டாவது வசனம் பதினாறு முதல் பது இருபது வரை, லூக்கா நற்செய்தி ஆறாம் அதிகாரம் பதினேழு இருபது முதல் இருபத்தி ஆறு வரை. ஒரு முறை ஒரு வீட்டுக்கு சென்றபோது அவ்வீட்டின் தலைவர் தமது மனைவியை எனக்கு அறிமுகப்படுத்தி கூறினார். சாமி சாமி, என் மனைவி தங்கமானவள். மாத தொடக்கத்தில் சம்பளம் வாங்கி அதை அப்படியே அவள் கையில் கொடுக்கும்போது அத்தான் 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 என்று தேனொழுக பேசுவாள் சாமி. ஆனால் பதினைந்தாம் தேதி ஆன பிறகு போடா வாடா என்று கத்துவாள். ஆம், காசு இருந்தால் அவன் அத்தான், அது இல்லை என்றால் அவன் அனுதினமும் செத்தான். இன்றைய உலகம் ஒருவர் எத்தகையவர், அவர் என்ன செய்தார் என்பதற்காக அல்ல, மாறாக அவரிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது என்பதற்காகவே அவரை மதிக்கின்றது என்பது கசப்பான உண்மை. இந்த கசப்பான உண்மையை நல்வழி நூல் பின்வருமாறு எடுத்துரைக்கிறது. கல்வாணி ஆனாலும் கைப்பொருள் ஒன்று உண்டாயின் எல்லாரும் சென்று அங்கு எதிர்கொள்வர். இல்லானை இல்லாளும் வேண்டாள் மற்றும் என்றெடுத்தாய் வேண்டால் செல்லாது அவன் வாய்ச்சொல். ஒருவர் படிக்காத முட்டாளாக இருந்தாலும் அவர் பணக்காரராயிருந்தால் எல்லாரும் அவரை வரவேற்கிறார்கள். மாறாக அவரிடம் பணம் இல்லை என்றால் பெற்ற அம்மாவோ கட்டிய மனைவியோ அவரை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அவன் சொல்லை எவருமே மதிப்பதில்லை என்பது யதார்த்தமான உண்மை அல்லவா? ஆனால் இன்றைய நற்செய்தியிலே இயேசு கிறிஸ்து ஏழைகள் பேறுபெற்றவர்கள் என்றும் பணக்காரர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்றும் கூறுவது போல இருக்கிறது. இவ்வுலகின் போக்குக்கு ஒத்து வருமா? இதை கேட்பவர்கள் ஏளனம் செய்வார்கள். எனவேதான் இயேசு கிறிஸ்து நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்திற்கும் பணிவிடை செய்ய முடியாது. லூக்கா நற்செய்தி பதினாறு அதிகாரம் பதிமூன்று. அதை கேட்ட பணமிக்க மிக்க பரிசேயர் அவரை ஏளனம் செய்தார்கள். அதே நற்செய்தியில் நாம் படிக்கிறோம். கடவுளின் எண்ணங்களும் வழிகளும் மனிதர்களின் எண்ணங்களையும் வழி வழிகளையும் விட உயர்ந்தவை. ஏசாயா தீர்க்கதரிசி ஐம்பத்தி ஐந்து எட்டு முதல் ஒன்பதிலே படிக்கிறோம். இவ்வுலகில் தாரக மந்திரம் என்ன? உலகமயமாக்குதல், தாராளமயமாக்குதல், நவீனமயமாக்குதல். ஆனால் கடவுளின் தாரக மந்திரம் விசுவாசம், நம்பிக்கை, அன்பு.
விசுவாசம், நம்பிக்கை, அன்புதான் கடவுளுடைய தாரக மந்திரம். இவ்வுலகு காட்டும் வழியை பின்பற்றினால் நிலையற்ற செல்வம் கிடைக்கலாம். ஆனால் கடவுள் காட்டும் வழியை பின்பற்றினால் நிலையான செல்வம் கிடைக்கும். மனிதருக்கு பொருளும் வேண்டும், அருளும் வேண்டும். பொருள் இல்லாதவர்கள் இவ்வுலக இன்பங்களை தூய்க்க முடியாது. அருள் இல்லாதவர்கள் மறுமையின் பேரின்பத்தை பெற முடியாது. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லாகி அங்கு என்று குறள் இருநூற்றி நாற்பத்தி ஏழிலே வள்ளுவர் பெருமானை கூறுகிறார். பொருளை தேடி அலையும் மக்கள் அருளுக்கு முதலிடம் கொடுத்தால் மற்றனைத்தையும் சேர்த்து பெறுவார்கள் என்று மத்தேயு நற்செய்தி ஆறு முப்பத்தி மூன்றிலே நாம் படிக்கிறோம். ஆனால் வாழ்விலே எதிர்மறையாகவே வாழ்கிறோம். வறுமையோ துன்பமோ அழுகையோ தண்ணீரோ பேறு பெற்றவை என்றோ, அவற்றை கடவுள் விரும்புகிறார் என்றோ, அல்லது அவற்றிலிருந்து நாம் விடுதலையை தேடக்கூடாது என்றோ இயேசு கிறிஸ்து கூறவில்லை. மாறாக பண ஆசை கூடாது, பணத்தை நம்பி வாழ்பவர்கள் கடவுளை நம்புவது கடினம் என்பதையே அவர் இன்றைய நற்செய்தியில் சுட்டி காட்டுகிறார். ஆசையால் ஆதாம் ஆசிரை இழந்தான். ஆண்டவர் ஆதாமுக்கு அனைத்தும் கொடுத்திருந்தார். ஆனால் சாத்தான் வழியாக கொடுக்கப்பட்ட ஆசையால் அதை இழந்தான். இன்றைய முதல் வாசகத்தில் இறைவாக்கு எரேமியாவும் மனிதர் நம்பிக்கை வைப்போர் சபிக்கப்பட்டவர், ஆண்டவர் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றவர் என கூறுவதை நாம் மறந்துவிடக்கூடாது. இன்றைய பதிலுரை பாடலும் ஆண்டவர் நம்பிக்கை வைப்போர் என்றும் கனிதரும் மரம் போல பசுமையாக இருப்பர், ஆனால் ஆண்டவர் நம்பிக்கை கொள்ளா தீயோர் காற்று அடித்துச் செல்லும் புதரை போல் ஆவார் என கூறுவது நமக்கு வாழ்வு தரும் வார்த்தை. ஒரு பணக்காரர் வீட்டில் ஒரு சிறுவன் வேலைக்காரனாக இருந்தான். ஒரு நாள் அவன் பணக்காரனுடைய படுக்கை அறையை சுத்தம் செய்ய சென்றபோது அந்த அறையில் இருந்த பஞ்சு மெத்தை பார்த்தது அவனுக்கு கவர்ச்சியாக இருந்தது. அப்படியே படுக்கையில் படுத்து தூங்கிவிட்டான். பணக்காரர் அதை பார்த்து பயங்கர கோபத்துடன் தன்னுடைய பெல்ட்டால் வேலைக்கார சிறுவனை பலமுறை அடித்தார். ஆனால் அச்சிறுவனோ அழாமல் பயங்கரமாக சிரித்தான். எரிச்சல் அடைந்தவர் ஏன் அவ்வாறு சிரிக்கிறான் என்று பணக்காரர் சிறுவனை கேட்டார். அதற்கு அவன், <laughs> இப்படுக்கையில் அரை மணி நேரம் படுத்திருந்த எனக்கு இத்தனை தண்டனை என்றால், இப்படுக்கையில் ஆழும் ஆயுள் முழுவதும் படுத்து உறங்கும் உமக்கு கடவுள் என்னென்ன தண்டனை கொடுக்க காத்திருக்கிறாரோ என்று நினைத்து நினைத்து சிரித்தேன் என்று மீண்டும் சிரித்தான். இது வேடிக்கையாக இருந்தாலும் யதார்த்தமான உண்மை. நற்செய்தியில் கிறிஸ்து, செல்வர்களே ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் நீங்கள் எல்லாம் அனுபவித்து விட்டீர்கள், லூக்கா நற்செய்தி ஆறு இருபத்தி நான்கு என கூறுவது வாழ்வின் செய்தி. அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். யாக்கோபு என்பவர் தமது மடலின் செல்வர்களை பின்வருமாறு எச்சரிக்கிறார். இவ்வுலகில் ஆடம்பரமாகவும் இன்பமாகவும் வாழ்ந்தீர்கள், கொல்லப்படும் நாளுக்காக உங்களை கொழுக்க வைத்தீர்கள். யாக்கோபு ஐந்து ஐந்து. இவ்வுலகில் துன்புறவர்கள் மறுமை வாழ்வை எண்ணி வா மகிழ வேண்டும். நமக்கு மறுமை வாழ்வு இல்லை என்றால் மற்ற மக்களை விட நாம் பரிதாபத்துக்குரியவர்கள் என்று இந்த இரண்டாம் வாசகத்தில் பவுல் கூறுகிறார். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து பதினாறு. கிறிஸ்து தாம் அடையவிருந்த மகிழ்ச்சியின் பொருட்டு இழிவையும் பொருட்படுத்தாமல் சிலுவையை ஏற்றுக்கொண்டார். இப்போது கடவுளது அரியணையின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பனிரெண்டு இரண்டு. பணக்காரர்களும் ஆயக்கார சக்கேவை போன்று மனமாறி தங்கள் செல்வத்தை ஏழைகள் பகிர்ந்து கொண்டால் அவர்களுக்கு மீட்பு உண்டு. செல்வத்தின் பயன் ஈதல். செல்வத்தின் பயன் ஈதல். ஒரு அரசியல்வாதி நான் ஆட்சிக்கு வந்தால் நிலம் கொடுப்பதாகவும் வீடு கட்டித் தருவதாகவும் மற்ற எல்லா சலுகைகளையும் ஏழைகளுக்கு தருவதாகவும் வாக்குறுதிகளை அள்ளி வீசினார். அவரிடம் ஒரு ஏழை பத்து ரூபாய் கொடுங்கள் என்று கேட்டதற்கு இல்லை என்று கையை விரித்தார். சொல்லிலும் பேச்சிலும் அல்ல, செயலில் உண்மையான அன்பை விளங்கச் செய்வோம். ஒன்று யோவான் மூன்று பதினெட்டில் கூறிய வார்த்தைகளை வாழ்வோக்கோமா? இப்போது செல்வம் இல்லாதவர்கள் கூட ஒரு காலத்தில் செல்வந்தர்களாக வாழ வாய்ப்புண்டு. ஆனால் அருள் கடவுள் இரக்கமில்லாதவர்கள் ஒரு காலம் சிறப்புற மாட்டார்கள். அருள் செல்வத்தை தேடுவோம், எல்லா செல்வங்களையும் பெற்றுக்கொள்வோம். ஆண்டவரின் அருளிலே நிலைத்திருப்போம். ஆமேன்.